வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட தலைகீழ் மாற்றம். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கம்பஹாவில் 10 மணி நேரம் நீர்வெட்டு. வவுனியாவில் யானை தாக்கி குடும்பஸ்தர் பலி. அக்காவை வரவேற்க ஓடிய தங்கை பஸ்ஸின் சக்கரத்தில் சிக்கி பலி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,18,913 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 24 கரட் தங்க பவுன் 2,87,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 32,960 ரூபாவாக பதிவாகி உள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,63,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 31,460 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,51,650 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி மூன்றாம் தவணையின் முதற்கட்டம் இம்மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு ஆரம்பிக்கப்படும் மூன்றாம் தவணையின் கல்வி நடவடிக்கைகள் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும். பராமரிப்பு பணிகள் காரணமாக கம்பஹா மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளில் 10 மணி நேரம் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. இந்த நீர்வெட்டு எதிர்வரும் சனிக்கிழமை காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை அமுல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி நிட்டம்புவ, ஹந்தஹேன, ஹோங்கஸ்தேனிய, பின்னகொலவத்த, கோலவத்த, கொரகதெனிய, ரண பொகுணகம, படலிய, அத்தனகல, பஸ்யால, உராபொல, திக்ககந்த, மிவிட்டிகமன, மாஹிம்புல, மாத்தலான, ஹக்கல, அலவல, கல்லப்பிட்டிய மற்றும் எல்லமுல்ல ஆகிய பகுதிகளில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
வவுனியாவில் யானை தாக்குதலுக்குள்ளாகி நேற்று இரவு ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் இரவு பெரிய தம்பனை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த ஒருவரை வீதியில் நின்ற காட்டு யானை தாக்கியுள்ளது. இதனால் படுகாயம் அடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் நட்டாங்கண்டல் பிரதேசத்தைச் சேர்ந்த ச. உதயராசா என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே பரிதாபமாக மரணமடைந்துள்ளார். அவரது சடலம் பெரிய பண்டி விரிச்சான் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையை பறையனாலங்குளம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பள்ளி பஸ் முன் சக்கரத்தில் சிக்கி 3 வயது ஆயிஷா என்ற சிறுமி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுமியின் அக்கா பாடசாலைக்கு சென்றுவிட்டு பஸ்ஸில் வீடு திரும்பியுள்ளார். தனது அக்காவை பார்த்ததும் ஓடிச் சென்ற தங்கை ஆயிஷா பஸ்ஸின் முன்புற சக்கரத்தின் அருகில் சென்றாள். இதை அறியாத சாரதி பஸ்ஸை இயக்கியதால் இந்த துயர சம்பவம் நேர்ந்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பகுதி பொதுமக்கள், உறவினர்கள் பஸ்ஸின் கண்ணாடியை உடைத்தனர். மேலும் சாரதியை கைது செய்ய கோரி தேன்கனிக்கோட்டை சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.